பச்சோந்திகள் பற்றிய இந்த ரகசியங்கள் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பச்சோந்திகள் தங்கள் சூழலுக்கு ஏற்ப நிறம் மாற்றிக்கொள்ளும் ஒரு அபூர்வ உயிரினங்களாக தான் இருக்கிறது. இவை தங்கள் தோற்றத்தை மாற்றிக்கொள்வதற்கு அப்பால் பல சுவாரஸ்யமான பண்புகளை கொண்டுள்ளது. எனவே இந்த பதிவில் பச்சோந்திகளை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை பார்க்கலாம் வாங்க. பச்சோந்திகள் மிகவும் பிரபலமான பண்பு அவற்றின் நிறம் மற்றது திறன். இது அவற்றின் தோலில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு செல்கள் காரணமாக நிகழ்கிறது. இந்த செல்கள் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வண்ண நிறமிகளை கொண்டுள்ளது. மேலும் அவை சுருங்கி விரியும் போது பச்சோந்தியின் தோல் நிறம் மாறுகிறது. இந்த திறன் அவற்றை சுற்றியுள்ள சூழல்ல ஒளிந்து கொள்ளவும் இணையர்களை கவர்ந்திடவும் உதவுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா பச்சோந்திகளின் கண்கள் அவற்றின் தலையில சுதந்திரமாக நகரக்கூடியவை. இது அவற்றிற்கு ஒரே நேரத்தில் இரண்டு வெவ்வேறு பொருட்களை கவனிக்க அனுமதிக்கிறது. இந்த திறன் அவற்றிற்கு இரையை கண்டுபிடிக்கவும் வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்கவும் உதவுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா இவற்றின் நாக்கு உடலை விட 2 மடங்கு நீளமாக வளரக்கூடியது. இது தூரத்தில் உள்ள இரையை எளிதாக பிடிக்க உதவுகிறதா. நாக்கின் முனையில் பார்த்தீங்கன்னா ஒட்டும் தன்மை கொண்ட ஒரு பொருள் இருக்கிறது. இது இரையை பிடித்து கொள்ள உதவுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. பச்சோந்திகள் தங்கள் உடலை மெல்லிய ஒரு கிளையாகவோ அல்லது தட்டையான இலை போன்ற அமைப்புடனோ மாற்றிக்கொள்ளலாமாம். இந்த திறன் அவற்றை சுற்றியுள்ள சூழல்ல ஒளிந்து கொள்ளவும் இரையை மறைத்து வேட்டையாடவும் உதவுகிறதுன்னு சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா நிறம் மாற்றும் திறன் பலவிதமான பாதுகாப்பு உத்திகளை கொண்டுள்ளது. சில இனங்கள் தங்கள் தோலில் முட்கள் அல்லது கூர்மையான முதுகெலும்புகள் கொண்டிருக்கும். ஒரு சில வகை பச்சோந்திகள் பார்த்தீங்கன்னா மோசமான வாசனையை வெளியேற்றும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றது மடகாஸ்கர் போன்ற வெப்பமண்டல மற்றது துணை வெப்பமண்டல பகுதிகளில் இவை அதிக அளவில் காணப்படுகிறதா. மரங்கள், புதர்கள் மற்றது பாறைகள் போன்ற பல்வேறு வாழ்விடங்களில் வாழ்கிறதுனே சொல்லலாம். பெரும்பாலான பச்சோந்திகள் பார்த்தீங்கன்னா பூச்சிகளை உண்ணும். இருந்தாலும் சில பெரிய இனங்கள் சிறிய பறவைகள், பல்லிகள் மற்றது சிறிய கொறித்துண்ணிகள் போன்ற பெரிய இரையை உண்ணும். இவற்றின் பரிமாண வளர்ச்சி அவற்றின் வாழ்விடத்திற்கு ஏற்ப நடைபெற்றுள்ளது. அவற்றின் நிற மாற்றம் திறன், கண்களின் அசாதாரண இயக்கம் மற்றது நீண்ட நாக்கு போன்ற பண்புகள் அனைத்தும் அவற்றின் வாழ்விடத்தில் உயிர் வாழ உதவும் வகையில் உருவாகி உள்ளது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.